வணக்கம். நாங்கள் பார்த்து கொண்டிருப்பது நயாகரா ஃபால்ஸ். கனடா பக்கத்தில் இருந்து பார்க்கின்றோம். ஃபால்ஸ் ஏரியா இல்லை இது. ஃபால்ஸ்லேருந்து கொஞ்சம் தள்ளி அந்த ஆறு, இந்த ஆறு தான் தண்ணியாக விழுந்து அங்கால ஓடுகிற இதில் ஒரு பகுதி தான் இது. அந்த மெயின் ஆறு உள்ளுக்கு இருக்கிறது அமெரிக்கா பக்கத்தில். இப்போ வந்து நாங்கள் நிற்கிறது வந்து கனடா. அங்கால வந்து ஒரு கட்டு இருக்குது. கட்டுக்கு அங்கால சில மரங்களும் அந்த ஆறு அந்த பள்ளமாக தெரியுது. அதுக்கு அங்கால அமெரிக்கா, யூஎஸ். அதாவது வந்து நாங்கள் கனடா அமெரிக்கா போர்டரில் எல்லையில் நிற்கிறோம். அந்த இந்த இந்த ஆற்றுக்கு அங்கால வந்து க- அமெரிக்கா பஃபலோன்னு சொல்லி சொல்கிற இடம். நாங்கள் நிற்கிறது வந்து இங்கே நாயகராவில் நிற்கிறோம். கனடா கனடா ஃபாலுண்டும் அமெரிக்கா பக்கத்துலேயும் வந்து இந்த ஃபால்ஸ் இருக்குது. அது அங்கால இருந்து பார்க்கலாம். அதை வந்து அமெரிக்கன் ஃபால்னு சொல்லலாம். இது வந்து இங்கால இருக்குது கனடா ஃபால்ஸ், நயாகரா ஃபால்ஸ். நல்ல வெயில் இருக்கின்றது என்றாலும் சரி, குளிர் மோசமான குளிர் அல்ல, குளிர் தான்.
Going to go see the gorge. We are going to cross careful. We are going to see the gorge.
Okay, sure. இன்று Easter Sunday two thou two thousand twenty four. அதனால் வந்து இன்றைக்கு ஹொலிடே, இன்றைக்கு சண்டே ஹொலிடே. சரி, வழமையாலும் பார்க்க வந்து ஆட்கள் குறைவு. இப்போ குளிர்காலம் என்பதால் வந்து குறிப்பாக இன்றைக்கு ஈஸ்டர் சண்டே என்பதால் வந்து இங்கே ஆட்கள் குறைவு. மற்றும்படி இந்த இடங்கள் நிரம்பி சுற்றுலா பயணிகளால் நிரம்பி வழியும். இன்னும்
நில்லுங்க. அப்பாவோட நில்லுங்க. அங்கால வாட்டர் நான் அங்க நில்லுங்க நில்லுங்க. அங்கால வாட்டர் தெரியும். Ready? Oh, you are taking pictures? Let's take a selfie.
கொஞ்சம் இருங்க, எஸ், ஹோல்ட் ஆன். ஆறு இறைந்து கொண்டு ஓடுகிறது பாருங்கள்.
நாங்கள் நிற்பது கனடாவில். அங்கால தெரிகிற அந்த வீடுகள் எல்லாம் அந்த கட்டடம் வந்து அமெரிக்காவில். அங்கால America, U S A, U S Canada border.